யாருக்கு இப்பிறவியில் சர்வஞானம் சாத்தியம் என்பதை பற்றி இங்கே பார்ப்போம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அவர் பிறந்து அவர் இறப்பதற்கு இடையில் அலற வருத்தப்படுகின்ற, ரொம்ப கஷ்டப்படுகின்ற, அலறுகின்ற, தன் கையால் தனக்கே தன் ஒரு தீங்கு விளைவிச்சுக்கின்ற அல்லது ஒரு கை சேதத்தை உணர்கின்ற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வருது. பணக்காரனுக்கும் வருது, ஏழைக்கும் வருது, பிச்சைக்காரனுக்கும் வருது, எந்த சமயத்தவருக்கும் வருது. இது ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்து அந்த அவருடைய அந்த அதாவது வாழ்க்கை வந்து புனிதமானது, அது தெய்வீகமானது, அது அருளானது, அன்பானதாக இருக்குது. வாழ்க்கையை வாழ்க்கை மீது யாருமே எந்த குற்றமே சொல்ல முடியாது, எந்த குற்றச்சாட்டை போட முடியாது. எனக்கு தெரியாமலுக்கு போய்த்துட்டே, எனக்கு நீ தரலையே, அப்படி இப்படின்னு சொல்லி எந்த குற்றச்சாட்டையும் வாழ்க்கை மீது யாருமே போட முடியாத அளவுக்கு வாழ்க்கை புனிதமானதாகவும் அருளானதாகவும் இருக்கின்றது. அதனால் வாழ்க்கை வந்து எப்போவுமே மனுஷனுக்கு வந்து சந்தர்ப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணின ஃபீலிங்ஸ் அதான் வந்து அந்த அலறுறது, வருத்தப்படுறது, தான் தெரியாமலுக்கு வாழ்ந்துட்டேனே, அறியாமலுக்கு வாழ்ந்துட்டேனே என்ற இந்த சந்தர்ப்பம் யாருக்கு ஏற்படுதோ அந்த நேரம் வந்து ஒரு அலறல், ஃபீலிங் வெரி சாரி, இந்த மாதிரியான ஒரு அலறல் எல்லாருக்கும் ஏற்படுகின்றது. இந்த அலறல் பெரும்பான்மையான மனிதர்களுக்கு அது ஏற்பட்டு முடிய அவரை உசிர் வைத்து, வெகு சிலருக்கு தன்னுடைய உயிர் போகிறதுக்கு இடையிலே தன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே ஏற்படுகின்றது. ஏற்பட்டு அவருக்கு அவர் இன்னமும் அவருக்கு உயிர் உயிர் இருந்து இருக்கு, உடல்ல இருந்துக்கிட்டு இருப்பார். இதில் இந்த இந்த சந்தர்ப்பத்தை, அதாவது இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை இல்லாட்டி இந்த வாழ்க்கை எப்படி இருக்கின்றதை மனிதன் கண்டுகொள்றதுக்கு பல எக்ஸாம்பிள், எல்லாமே எக்ஸாம்பிள் தான். சூரியன் எப்படி சுற்றுது, வானம் எப்படி சுற்றுது, நிலவு எப்படி, இந்த பூமி எப்படி சுற்றுது, ஆ ஒரு எறும்போட வாழ்க்கையை பாருங்கள், ஒரு சிலந்தி எப்படி வாழ்க்கையை பாருங்கள், ஒரு தூக்குனாங்குருவி அதை பூட்டை எப்படி கட்டுதுன்னு சொல்லி பாருங்கள், மழை எப்படி பெய்யுதுன்னு பாருங்கள், வெயில் எப்படி விழுதுன்னு சொல்லி, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பார்க்கும்போது, இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களோட சாப்பாடு எப்படி உங்களுக்கு ஜீரணமாகுது, இப்படி இதுகளெல்லாம் இந்த இதெல்லாம் இந்த இயற்கை எல்லாத்தையும் வந்து நீங்கள் சரியான கண்ணோட நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அங்கே புத்துணர்ச்சி கிடைக்குது. வாழ்க்கையை பற்றி உணர்றதுக்குரிய அந்த தீவிரம் ஆர்வமும் மனுஷனுக்கு கிடைக்குது. தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து கொள்றதுக்குரிய சந்தர்ப்பம் அங்கே இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே பாவிக்காமலுக்கு தனது கவனங்களை வேறு வேறு பக்கங்கள் அப்படியே சிதற விட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஏனோதானு சொல்லி இயந்திரத்தனமாக தன் வாழ்க்கையை செலுத்திக்கிட்டு போனாக்கள் இந்த கடைசி கட்டத்தில் இந்த இந்த அலறலுக்கு உட்பட்டு அவங்களுக்கு உசிர் வைத்துட்டு சிலர் வெகு சிலர் வந்து வாழும்போதே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விழித்து கொள்கிறாங்க. அதாவது இந்த அலறல் இது ஒரு தேவை, இந்த அதாவது தன் கையால் இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த வாழ்க்கைக்கு நன்றி உள்ளவனா நாம் மாறிக்கொள்ளணும், நாம் வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ளணும், நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சு கொள்ளணும் என்ற இந்த அலறலுக்கு அப்புறம் இது அந்த அலறல் வந்து மிக பெரிய வருத்தம். முட்டாள்தனமாக வாழ்ந்து வாழக்கூடாது, வாழ்ந்தால் சரியாத்தான் வாழ வேணும் என்ற அந்த பிடிமானத்தில் வெகு சிலர் வருவாங்க. அவங்களுக்கு தீவிரம் இருக்கும். அவங்க ஆன்மீகத்தில், அதாவது தன்னை அறிவத்தில் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தை அறிவத்தில் அவங்களுடைய ஆர்வத்தை காட்டுவாங்க. ஏனையவர்கள் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போவாங்க. சிலர் அவங்களுக்குன்னு சொல்லி கடவுள் இருக்கி இல்லாட்டி தெய்வம் இருக்கி அதில் போட்டுருவாங்க. சிலர் சொல்லுவாங்க, சிலர் சொல்லுவாங்க ஒருத்தர் வருவார் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லாட்டி வெகு சீக்கிரம் வருவார், அவர் பார்த்துக்குவார், இப்படி இப்படி ஏதோ ஒரு காரணத்தில் போடுவாங்க. போட்டு போட்டு தனக்கு எந்த பிரயோசனமுமே இல்லாத, தனக்கு கூட வராத, தனக்கு எப் ஒரு போதுமே உதவி செய்யாத, அதாவது பகுத்தறிவு யாருக்கு சரியாக செயல்படுதோ அவர் புத்திசாலியாக இருப்பார். பகுத்தறிவு யாருக்கு சரியாக செயல்படலையோ அவர் எப்படி முட்டாளாக இருந்துக்கிருப்பார் அப்படின்னு சொன்னால் அவர் கூட எது போகாதோ அந்த விடயத்தில் அவருடைய கால நேரத்தை அவர் செலவழிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனாலும் கடைசி நேரத்தில் அவர் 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 பார்க்கார், நான் ஒரு முட்டாள்ன்றதை உணர்றார், அதில் அலர்றார், உயிர் வாழ்கிறதுக்கு இந்த உடம்புல அங்கே சந்தர்ப்பத்தில் அவர் செத்து போய்த்துவார்.
ஒரு மனுஷனுக்கு எது நிரந்தரம் இருக்குது? உதாரணத்துக்கு நான் உங்களை உங்கள்ட்ட கேட்குறேன், உங்களுக்கு சொந்தம் இருக்கிறது உங்களோட உயிர் மட்டும்தான். இது உங்களோட உயிர். இந்த உடல்ல இருந்து உடல்ல இந்த உயிர் இல்லைன்னு சொன்னாலும் அது உங்களோட உயிர். உங்களுக்கு இருக்கிறது உங்கள் உயிர் மட்டும்தான். அது எப்பவும் உங்களோட தான். இறந்தாலும் உங்களோட உயிர் தான். அது உங்க நீங்கள் ஆனது. அது உங்களுக்கு கொண்டு செல்லி இருக்கிறது உங்கள் உயிர் மட்டும்தான். இது உயிரை பற்றியது இப்போ நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது. உயிரும் இந்த உடலில் வாழ்கிற உங்களுடைய இந்த வாழ்க்கையை பற்றி தான் இப்போ நான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது இதை யார் உணர்ந்துக்குவா, இதை யார் சரியாக அறிந்து கொள்வா என்பதுதான் அந்த ஞானம் என்றது. இதில் ஞானம் இருக்கு, சர்வ ஞானம் இருக்கு, அது பிறகு வந்துடும். சரி, ஆகவே இதில் இந்த பகுத்தறிவு சரியாக தொழில் படுறவங்களுக்கு இந்த அதாவது இந்த தேவையில்லாத வேலைகளுக்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையை நான் செலவழிக்கக்கூடாது என்றது வந்து புரிதலுக்கு வருது. வரும்போது அவங்களுக்கு ஒரு அதி தீவிர தேவை ஒன்று ஏற்படுது. என்னென்னு சொன்னால், நான் கரெக்டாக ஆகிக்கணும், நான் சரியாகிக்கணும், நான் யார், என்னுடைய இந்த உயிரெங்க இருக்கு, இது என்ன, இந்த பிரச்சனைக்கு பின்னால் போகிறது. அதான் சொல்கிறது தேடுதல். அதாவது யோகம், யோ யோகி ஆகிறதுக்கு ஆயத்தமாகுவாங்க அவங்க மட்டும்தான். அவங்க யோகி ஆயிடுவாங்க கண்டிப்பாக. இந்த நிகழ்வு யாருக்கு நடந் நடக்குதோ இந்த நிகழ்வு வந்து பல விடயத்தில் நடக்க முடியும். சில நேரம் அது விபத்தின் மூலமாக வரலாம், அல்லாட்டி பகுத்தறிவு ஊடாக இந்த முடிவுக்கு வரலாம், கற்பனை ரீதியாகவும் இந்த முடிவுக்கு வரலாம், இல்லாட்டி கனவுல ஏற்படுற சில விளக்கங்கள் அதால் வரலாம், இல்லைன்னா தூக்கத்தில் வரலாம். ஆகவே தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது, தேவையான வேலை பார்க்க வேண்டும் என்ற முடிவுல யார் வருவாங்களோ அவங்க தான் வந்து ஆன்மீகத்தில் போவாங்க. அவங்களுக்கு தான் ஞானம் சாத்தியமாகும். ரைட். இங்கே இது என்னுடைய இந்த இந்த வீடியோ, இது கல்வி, மிக பொறுப்புணர்ச்சியுடன் கூடியது கல்வியாக இருக்கிறதால இங்கே எல்லாத்த பற்றியுமே என்னுடைய வீடியோவில் நான் கிட்டத்தட்ட ஏ டு செட் நான் சொல்லி முடிச்சிட்டேன். மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி ஏதோ ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக நான் இந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோட பொறுப்பு இதுதான் முக்கியம். பிரபல்யமோ இல்லாட்டி ஆட்களை கவர்றதோ அது இல்லை. வீடியோ பேசி போட்டு போனால் அதில் அங்கே பொறுப்பு இருக்குன்றதுக்காக இந்த இதை இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்ல வேண்டியிருக்குது.
எல்லா மனிதர்களுக்கும், அதாவது பொதுவாக அனைத்து மனிதர்களும் வந்து ஒரு விடயத்தில் உடன்படுவாங்க. என்னன்னு சொன்னது, அதாவது உங்களுடைய இறந்த காலத்தை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுல உங்களுக்கு அங்கே ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை, என்றால் இறந்த விஷயம் விஷயம். அது மாதிரி எதிர்காலத்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறதுல வந்து அது அது எதிர்காலத்தில் தானே இருக்குது, அதுவும் தேவையில்லாத வேலை. நிகழ்காலத்தில் வாழ வேணும், நிகழ்காலத்தில் மைண்டை வச்சுக்கணும், இதுதான் சரியான வேலை என்று கொண்டு இருக்குது. இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். பகுத்தறிவு ரீதியாக பார்த்தாலும் ஆ உண்மை சரிதான், அப்படி தானே இருக்குது. ஆனால் இது நடைமுறைப்படுத்தும் போது தான் உதைக்குது. இதில் பெரும்பான்மையான மக்கள் மு பெரும்பான்மையான மக்கள் இப்போ முட்டாளாக தான் இருக்காங்க. யாரை கேட்டாலும் கடவுளை நம்புறேன்றான், யாரை கேட்டாலும் காதலை பற்றி பேசுகிறான். விளங்கு. அதாவது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இயந்திரத்தனமான ஒரு வார்த்தையாக பேசிட்டு தெரியும். எல்லாமும் எல்லாம் பேசி பேசி யார் யாரெல்லாம் பேசி பேசி வந்தாலும் எல்லாரும் எல்லாருமே பேசுகிறான். அது மாதிரி தான் யாரை கேட்டாலும் நான் நிகழ்காலத்தில் இருக்கேன், நான் வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன், நான் சும்மா அப்படியே கம்மன நிகழ்காலத்தில் இருப்பேன் என்று சொல்கிறான். ஆனால் நிகழ்காலத்தில் நிகழ்காலத்தில் நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் ஞானி. பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிகழ்காலத்தில் இருந்து இருக்க முடிவதில்லை. அதாவது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிகழ்காலத்தில் நாற்பத்தி எட்டு நிமிஷம் நீங்கள் இருந்தால் ஞானம் அடைவீங்க. நாற்பத்தெட்டு நிமிஷம் நீங்கள் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிகழ்காலத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். முதலாவது விரதம் என்றாலே அது வேறு விஷயம். அதாவது விரதம் என்றால் சாப்பிடாம இருக்கிறேன்னு நினைக்கலாம் நாட்கள். அப்படி இல்லை, உங்களுடைய டெய்லி லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு வேறு சேஞ்சை கொண்டு வரணும். அதான் அந்த விரதம்னு சொல்கிறேன். சரி, இந்த நிகழ்காலத்தில் இருக்கிறது, நிகழ்காலத்தில் வாழணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதான் சரி என்று சொல்லி உங்களுக்கு புரியுது. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களோட மைண்ட் எங்கேயோ ஓடிடும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் லெஃப்டில் இருக்கும், இல்லாட்டி ரைட்டில் இருக்கும். அது நிகழ்காலத்தில் இருக்கவே இருக்காது. ஏன் இப்போ உங்களுக்கு புரியுது, நம்ம நிகழ்காலத்தில் இருக்கணும் என்று சொல்லி நினைக்கிறீங்க. ஆனால் நிகழ்காலத்தில் இருக்க முடிவதில்லை. அதே மாதிரி உங்களுக்கு பசிக்குது, இல்லாட்டி கோபம் வருது, உடனடியாக நீங்கள் கோபப்படுறீங்க. அவன் நீங்கள் கோபமாக கோபம் ஏற்படும் போது வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க.
இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த விடயத்திலும் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கு, அது என்னன்னு சொல்லி பாருங்கள். உதாரணத்துக்கு காமசக்தி மேலே வருதுன்னு சொன்னால் கூட அது கூட உடனடியாக போகாமலுக்கு அதை பார்க்கணும் என்று சொல்லியிருக்கிறது. இது ஒரு அட்வைஸ். மற்றது இது வந்து இப்படி தான் வாழ்கிற காலம் இருக்குது. ஆனால் இது எல்லாராலையுமே முடிவதில்லை. ஏன் காரணம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தொடர்பு இல்லை, ஒரு கனெக்ஷன் இல்லை இவங்களுக்கு. அதாவது நிகழ்காலத்தில் நீங்கள் நிகழ்காலத்தில் உங்களோட மைண்டை நீங்கள் வச்சுக்கிட்டா தான் யோகம் சாத்தியமாகும். நிகழ்காலத்தில் இருந்தால் தான் இந்த மென்டல் செட்டப், அதாவது உடல் உடல் ரசாயன மாற்றம், மனநிலை மாற்றங்கள், எல்லா நிகழ்வதற்குரிய அனைத்து சக்திகளும் கவனச்சிதறல்கள் எல்லாம் போய் நீங்கள் ஒரு இடத்துல வாரத்துக்கு நீங்கள் நிகழ்காலத்தில் உங்களோட மைண்ட் இருக்க வேண்டியிருக்குது. என்றால் நீங்கள் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணும், கற்பனை பண்ணுறதுக்கெல்லாம் சக்தி வேணும். ஆகவே உங்களோட சக்தியை வந்து தேவையில்லாத வேலையிலேருந்து நீக்கி ஒரு சக்தியால் ஒரே இடத்துக்கு கொண்டு வாரத்துக்கு அப்படி ஒன்று சொன்னால் உங்களுக்கு ப்ரெசன்ஸில் உங்களோட மைண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த எனர்ஜி ஆற்றல் முதலாவது கிடைக்க வருது. ஆகவே தான் நிகழ்காலத்தில் இருக்க வேணும்னு சொல்கிறது. நிகழ்காலத்தில் இருந்தால் தான் எல்லாமே தெளிவாக வரும். அப்படி நிகழ்காலத்தில் இருந்தால் தான் நீங்கள் வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னால் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க. சரி, இப்போ இதெல்லாம் இந்த பழக்க வழக்கங்களில் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மிஸ் தான் பண்ணுவீங்க. பெரும்பான்மையானவர்களுக்கு அது மிஸ் தான் ஆகும். ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க நான் நிகழ்காலத்தில் அழுதிக்கன்னு சொல்லி. அப்படி இல்லை. அது அவ இந்த நிகழ்காலத்தில் உங்களை வச்சு நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு முடியாமல் இருக்க போகிறதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு ஒரு தொடர்பு இல்லை, கனெக்ஷன். அதாவது இந்த சிவா கனெக்ஷன், அதாவது இந்த உயர்தர இந்த பிரபஞ்சத்தோட உங்களை தொடர்படுத்துறதுக்கு இந்த பிரபஞ்சத்தை உங்களுக்கு அதனுடைய அந்த கனெக்ஷனை அதனுடைய ரசனையை ஏற்படுத்தி கொள்றதுக்கு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இல்லை. இதனால தான் எல்லா இடத்துக்குமே ஃபெயில். தொண்ணூற்றி ஒம்பது தசம் ஒன்பது வீதமான மக்களுக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து அவங்க தேவையில்லாத வேலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தேவையில்லாத வேலைக்கு தான் செஞ்சுக்கிட்டு இந்த தேவையில்லாத வேலையை தான் வாழும்போது உணர்ந்து யார் வருத்தப்பட்டு இதிலிருந்து அலறி இதிலிருந்து யார் விடுதலை அடையணும்னு சொல்லி தேவை ஏற்படுதோ. நான் எப்போவுமே கௌதமர் தன் வந்து எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் இங்கே கொண்டு வர்றது ரெண்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதால மற்றது அது வந்து அதான் எனக்கு பொருத்தமாக படுது.
அவருக்கு இந்த அலறல் ஏற்பட்டுச்சு. அதனால் அவர் சத்தியத்தை நோக்கி போனார், அவர் சத்தியத்தை தேடினார். இந்த மாதிரியான அலறல் அவருக்கு இளமையில் ஏற்பட்டுட்டு அதனால் அவர் போய் அடைஞ்சார். அதை இப்படி யாருக்கு நடக்குதோ அவங்க தான் இதுக்கு ரெடி ஆகுவாங்க. மற்றவங்களுக்கு பொண்டாட்டியை பார்த்துக்கோணும், பிள்ளைய பார்த்துக்கோணும், வேலையை பார்த்து போகணும், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி இவங்க என்ன அவங்களுக்கு இந்த ஆன்மீகம் சாத்தியமே இல்லை. அதாவது ஏதாலும் ஒரு கடவுளுக்கு பின்னால், இல்லாட்டி ஏதாலும் ஒரு சாமிக்கு பின்னால், இல்லாட்டி ஏதாலும் ஒரு சிஸ்டத்துக்கு பின்னால், இல்லாட்டி ஏதாலும் ஒன்றுக்கு பின்னால் போகிறவனுக்கும் இது கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. யாருக்கு உடல் ரீதியான பர்ஃபெக்ஷன், சிந்தனை, சரியான சிந்தனை யாருக்கு இருக்குதோ, அதாவது மனிதனில் வந்து கண்ணிருந்தும் குருடு, காதிருந்தும் செவிடு, வாயிருந்தும் ஊமை, பார்க்கறதுக்கு மனிதன், ஆனால் மனிதன், ஆனால் அவர்கள் பார்ப்பதற்கு தான் மனிதர், ஆனால் அவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு கண்ணிருந்தும் உங்களுக்கு பார்வை, காதிருந்தும் எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் சரியாக யூஸ் பண்ணீங்களா மனுஷன்னா நீங்கள் மனித வடிவில் வாழும் தெய்வம். ஆகவே இந்த மலைகள், மரம், செடி, கொடி, தாவரங்கள், உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த வாழ்க்கை, உங்களுக்குள்ள என்ன நடக்குது, என்ன மாதிரி இந்த மாதிரியான இந்த சரியான இந்த ஆராய்ச்சியை நீங்கள் சரியாக பண்ணால், ஒரு மனுஷன் சரியாக பண்ணான்னு அப்படின்னு சொன்னால் அதை அவங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு, அதாவது தன் நோக்கி தனக்குள்ளே பார்த்து கொள்றதுக்கு தான், அதாவது தன்னுடைய உயிர், தன்னுடைய உயிர் பற்றிய விடயத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் அவங்க செலுத்துவாங்க. அந்த முக்கியத்துவத்தை யார் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் விடுதலை, இந்த சர்வஞானம் சாத்தியமாகிறது. இந்த ஆகவே நான் சொ ஏற்கனவே சொன்னது போல நிகழ்காலத்தில் வாழுங்க, கேட்கறது தான் நல்லா அறியும். ஆனால் செயல்படுத்துறதுக்கு உங்களால் முடியாமல் ஆகி போய்த்திரும், மறந்துடுவீங்க, இல்லாட்டி ஏதோ ஒன்று உங்களோட கவனத்தை எடுத்துரும். பெரும்பான்மையான ஆட்கள் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நான் நிகழ்காலத்தில் நான் இருக்கிறேன்னு கூட நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது அப்படி இல்லை. ஆகவே நீங்கள் நிகழ்காலத்தில் உங்களை எப்போவுமே நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டை உங்களுக்கு உருவாக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் ஒன்று வேணும். அது ஸ்பெஷலாக அந்த கனெக்ஷன் எப்படி கிடைக்குதாமா மனுஷன்னா, எப்போ நீங்கள் ஒரு சித்தர், ஒரு ஞானிகிட்ட எப்போ நீங்கள் சரணடைகிறீங்களோ, ஒரு ஞானியை கண்டு, அதாவது உங்களுக்கும் பகுத்தறிவு சரியாக தெளி செயல்பாடு வேணும். அதாவது நீங்கள் சாப்பிட்றீங்க, இந்த உங்களுடைய சாப்பாடு எப்படி உங்களுக்கு ஜீரணமாகி அந்த உடலாக மாறுதுன்றது நீங்கள் ஒரு அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு போதும் திரைப்படத்துக்கு படம் பார்க்கறதுக்கு போகவே மாட்டீங்க.
அதான் நான் டிவி கிட்ட போக நம்ம சொல்ல, நானும் செய்தி பார்க்குறது தான், எல்லாம் பார்க்குறது தான், வீடியோ பார்க்குறது. நான் கூடுதலாக இந்த என்ன இன்றைக்கு என்ன வீடியோ போடணும், என்ன சொல்கிறது, என்ன ஏற்க என்ன சொல்கிறதுக்கு ஒன்று சொல்கிறதுக்கு நீங்கள் திருந்துங்க சொல்கிறது தானே இருக்குது. இது எப்படி சொல்லணும் அப்படி என்றெல்லாம் பார்க்குறதுக்கு அப்போ உலகம் என்ன மாதிரி போய்த்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் கவனிக்கணும்னு சொன்னால் நானும் வந்து மற்ற மற்ற ஆக்களுடைய ஸ்பீச்செல்லாம் போய் பார்க்குறது, வேறு வேறு ஆக்கள் ஞானிகள் என்று என்னத்தை பேசுகிறான், இது எப்படி சொல்கிறான் அப்படின்னு நான் பார்க்குறது, பார்த்துட்டு தான் வந்து இங்கே பேசுகிறது. ஆகவே நான் பார்க்க வேணாம்னு சொல்லலை, ஆனால் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. இது சும்மா போய் படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இல்லாட்டி சும்மா டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, நோண்டுறது, அங்கே அப்படி இப்படி போய்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே நடக்கிறத நீங்கள் ஒருக்கா பார்த்துட்டீங்கன்னா மனுஷன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கிழமையாகும் திரும்ப முழிக்கிறதுக்கு. நீங்கள் ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, இந்த தண்ணியை உங்களோட வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணிச்சு எல்லாம் செஞ்சு அதனுடைய வேலைகள் எல்லாம் பார்க்குது. இதுக்கு பின்னால் எவ்வளவோ பெரிய சக்தி இருக்குது, இதுக்கு பின்னால் யார் இருக்கா, இது எப்படி நடக்குது என்பது உங்களுக்கு ஒரு நிமிஷம் புரிய வந்தால் நின்ற நின்ற இடத்துல நின்றுவீங்க. ஒரு பத்து நாளைக்கு, பதினஞ்சு நாளைக்கு, இல்லாட்டி மாதக்கணக்கில் நின்றுவீங்க. அப்படி பா நின்ற நின்ற நிலைமையில் வருஷ கணக்கில் இருந்தவங்களை பிரிக்காங்க. தாடி வளர்ந்து நகங்கள்லாம் பெருத்து இப்படி ஆகி இருந்தியாங்க, பல வருடங்கள் இருந்தியாங்க, சாப்பாடு மேல ஒன்று மேல அப்படி இருந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வேற ஒன்றுலையுமே பிடிக்கவே இல்லை. அதில் என்ன மகரிஷிக்கு வந்து அப்படி ஒன்று நடந்துச்சு, அவர் உடம்பை வந்து எலியெல்லாம் கடிச்சாம அவரு அது கூட அவருக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கு. அதை கூட அவருக்கு உணர முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த நிலைமை பெய்துக்கிட்டு இருக்குது சொல்லக்குள்ள. இன்றைக்கு தேவையில்லாத வேலை பார்க்கறது தான் அவங்களுக்கு நேரமே இருக்குது, தேவையான வேலை பார்க்கறதுக்கு நேரமே இருக்கிறது இல்லை. என்ன சொல்லுவார் அப்போ ஒரு அப்போ ஒரு ஒரு மலை மழை பெய்யுது, வெயில் உழுவுது, ஒரு ஒரு நிலத்துக்கடியில் உள்ள எவ்வளோ ஜீவராசிகள் அது எவ்வளோ இப்படி வாழ்க்கையில் வாழுது, இப்படியெல்லாம் இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் சரியான முறைக்கு பார்த்தா இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் உணர்வு பண்ண உங்களுக்கு ஆர்வம் வரும், ஆசை வரும், அதே மாதிரி நன்றி வரும், எல்லாமே வரும். அதாவது சரியாக வாழ்ந்துக்கணும் ஒன்று தேவை உங்களுக்கு வந்துடும். கௌதம பார்த்தா ஆளுக்கு வயசாளி ஆகுது, சாகுறான், இது என்னதுன்னு பார்த்தா நம்மளுக்கு இப்படி ஆகுமான்னு பார்த்தா அவனுக்கு திறந்துட்டு. ஆகவே இயந்திரத்தனமான வாழ்க்கையிலிருந்து உயிரோட்டமுள்ள வாழ்க்கையை நோக்கி போகணுமான்னு சொன்னால் உங்களுக்கு பல விடயங்கள் முதல்ல நடக்க வேண்டியிருக்குது. முதலாவது நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டியிருக்குது. நிகழ்காலத்தில் உங்களை யார் வச்சுக்கிருப்பா? நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கிற என்னன்றதை முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டியது, அதனுடைய ரசனை உங்களுக்கு ஏற்பட வேண்டியிருக்கு. அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு சூஃபி ஞானிக்கு முன்னுக்கு அப்படி உட்கார்ந்து எல்லாம் சொன்னால் ஃபார் the first time நீங்கள் நிகழ்காலத்தை ஒரு கணம், ஒரு செகண்ட் உங்களுடைய அதாவது உங்களுடைய மனசுக்கு அப்பால் ஒரு செகண்ட் உங்களால் வந்து கொள்ள வந்துட்டீங்களா மனுஷன், அதுக்கு பிறகு நீங்கள் அங்கே மிஸ் ஆக மாட்டீங்க. ஆகவே ஒரு ஞானிக்கு முன்னுக்கு நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ஏற்படுற அந்த அந்த ஞானிக்கு முன்னுக்கு, உயிரோடு உள்ள ஒரு ஞானிக்கு முன்னுக்கு இன் பர்சன் உடல் ரீதியாக நீங்கள் அவருக்கு முன்னுக்கு இருக்கும்போது நடக்கிற அந்த சத் சங்கத்தில் தான் நீங்கள் அந்த ப்ரெசன்ஸுக்கு வருவீங்க. அப் அங்கே உங்களுக்கு அந்த கனெக்ஷன் கிடைக்கிது. வீடியோ கால் மூலம் இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலம் அதுக்குரிய சூழ்நிலை, அதுக்குரிய தூண்டுதலை ஒரு உண்மையான சித்தரால் உருவாக்க முடியும். ஆனால் இந்த ஞானிக்கு முன்னுக்கு நீங்கள் உங்களை ஈடுபடுத்தும் படும் போதுதான் நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்கிறதுக்குரிய அந்த கல்வியை கற்றுக்கொள்கிறீங்க. அப்பான உங்களுக்கு அந்த தொடர்பு கிடைக்குது. அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் சர்வ ஞானம். ஞானம் ரெண்டு இருக்குது, ஒன்று ஞானம் இருக்குது, மற்ற சர்வ ஞானம் இருக்குது. சர்வ ஞானம் சொன்னால் அருளும் பொருளும் சேர்ந்ததுதான் சர்வ ஞானம். சரி, இது என்னுடைய ஏற்கனவே பேசப்பட்ட பல வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோக்களுக்கு இது உதவிகரமாக இருக்கின்றது. அதனால் இதையும் பற்றி பேசியிருக்குது. இதனுடைய இந்த வீடியோக்கள் வந்து கொஞ்சம் லோங்கில் போய்த்துக்கிட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க டிக்டாக்ல அப்லோட் பண்ண இல்லாமலுக்கு போனால் இதனுடைய பாட் என்னுடைய சில விடயங்கள் வந்து யூடியூப்பில் போகுது. அதுக்குரிய லிங்க் என்னன்னு சொல்லி என்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்களாம் அப்படின்னு சொன்னால் நான் தந்துடுவேன். ஆனாலும் என்னுடைய வீடியோக்கள் எல்லா வீடியோக்களும் ஏ டு செட் கம்ப்ளீட் ஆனவை தான். பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்ட்டு எல்லாம் இல்லை. உங்களுக்கு இன்னும் இன்னும் என்ன மாதிரி விஷயங்கள் அறிஞ்சு கொள்ளணுமான்னு சொன்னால் என்னுடைய யூடியூப்பில் தான் நீங்கள் வர வர வேண்டியிருக்குது. கொஞ்சம் இதை பற்றி நீங்கள் சொல்லியிருக்குது. இயந்திரத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுக்கு பின்னால் வருத்தம் இருக்குது. விழிப்புணர்வுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்களாமாண்டா அதுக்கு பின்னுக்கு சிறப்பு இருக்குது. ஒரு அணுமளவு வாழ்க்கையில் விழிப்புணர்வை கொண்டாந்து இல்லை, அது கடல் போல மாறும். அதே போல் ஒரு அணுப்பெருமானம் என்றாலும் நீங்கள் பைத்தியாரத்தனமான வாழ்க்கை வந்திருந்தால் கடல் போல் நீங்கள் பைத்தியாரனாகவே பேத்திருவீங்க. ரொம்ப கவனம். நன்றி.